liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாரத் ஜோடோ யாத்திரையை கடந்து அதனுடைய இரண்டாவது கட்டமாக bharat nyay yatra, இந்திய நீதிக்கான பயணம் அப்படின்னு சொல்லி மூன்று முக்கியமான விஷயங்களை முன்வைத்து இந்த யாத்திரை நடைபெற இருக்கிற அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் மற்றும் kcvenugopal பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அறிவிச்சிருக்காங்க. இது ஆறாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நடக்க போறாங்க, பதினைந்து பதினான்கு மாநிலங்களை கவர் பண்ண போறாங்க அப்படின்ற செய்திகள் எல்லாம் பார்க்கிறோம். இதுல அரசியல் நீதிக்கான பயணம், பொருளாதார நீதி, சமூக நீதி போன்ற பல விஷயங்களை முன்வைத்து இந்த யாத்திரை நடைபெற இருக்கு. ஆனால் இது தேர்தல் களத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் நீங்க நினைக்கிறீங்க? இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மோடி அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ராகுல் எப்போதுமே தன்னந்தனியாக போராடுவதற்கு தயங்கியதே கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்குள் நிறைய பிரச்சனைகள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களுக்குள் பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதில் இருக்கிறது என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் ராகுல் காந்தி எப்போதுமே தீர்க்கமாக இருந்திருக்கிறார். அவருடைய முடிவுதான் அந்த ஒற்றுமை பயணம் என்று சொல்லப்படுகிற பாரத் ஜோடோ, இப்பொழுது bharat nyay yatra என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நீதி கேட்டு நெடும்பயணம் என்று நம் தமிழிலே சொல்வதைத்தான் அவர்கள் இந்தியில் இப்படி ஒரு பயணமாக அறிவித்து புறப்படுகிறார்கள். இதுல மற்ற மாநிலங்களிலிருந்து அவர் துவங்கி இருந்தால் ஆச்சரியப்படுவதற்கோ அதிசயிப்பதற்கோ ஒன்றுமில்லை. ஏற்கனவே கன்னியாகுமரியிலிருந்து ஒரு நடைப்பயணத்தை துவங்கி காஷ்மீரில் கொண்டு வந்து முடித்தார். பாட்டம்ல இருந்து டாப், கீழிருந்து மேல் நோக்கி போய் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை அந்த பயணம் நீண்டது. பல பொதுக்கூட்டங்கள், பல தெருமுனை பிரச்சாரங்கள், பல பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, மக்களை நேரடியாக நடந்தே சென்று கொட்டுகிற பணியிலெல்லாம் போய் சந்தித்தார். ஆனா இந்த பயணத்தை அவர் மணிப்பூரில் இருந்து துவங்குகிறார். அதுதான் இப்ப இருக்கிற மாஸ்டர் ஸ்ட்ரோக் மோடிக்கு. ஏன் மணிப்பூரை அவர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதிலிருந்து இந்த மோடி அரசை அம்பலப்படுத்துவதற்கு அவர் எப்படி தயாராகி இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போது ஒரு மிகப்பெரிய கலவரம் கட்டவிழ்க்கப்பட்டு ஒரு இந்திய தேசம் முழுமைக்கும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய பிரச்சனையாக மணிப்பூரினுடைய பிரச்சனை மாறியது நாம் பார்த்தோம். ஆயுத கிடங்குகள்ல ஆஹ் தற்கொலைப்படை தாக்குதல்கள் நடத்துகிற அளவிற்கு போய் அந்த கிடங்குகளை எல்லாம் அடித்து நொறுக்குகிற அளவுக்கு தகர்த்தார்கள். அதை குண்டு வைத்து தகர்த்து விட்டு தீயிட்டு கொளுத்தினார்கள். தேவாலயங்களுக்கு தீ வைக்கப்பட்டது, வழிபாட்டு தலங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. ஒரு மிகப்பெரிய வன்முறை, கலவரம், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒருபடி மேலே சென்று உண்மையிலேயே சொல்வதாக இருந்தால் அது ஒரு இனப்படுகொலைக்கு வித்திடுகிற ஒரு பிரச்சனையாக மாறியது. அதில் ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு மெத்தன போக்கோடு அந்த பிரச்சனையை கையாண்டது, அந்த பிரச்சனை குறித்து பேச வருகிறவர்களை எல்லாம் எப்படி நசுக்கியது. ஏற்கனவே மணிப்பூருக்கு உள்ளே நுழைவதற்கு ராகுலுக்கு தடை விதிக்கப்பட்டது. ராகுல் மணிப்பூர் உள்ளே போவதற்கு தயாரான பொழுது அவரை தடுத்து நிறுத்தி கைதெல்லாம் செய்தார்கள். அதையெல்லாம் கடந்த காலத்துல நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இப்போது மணிப்பூர் தலைநகர் இம்பாலிலிருந்து இந்த பயணத்தை துவங்குவதாக காங்கிரஸ் கட்சி சார்பில் அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மோடியினுடைய முகத்தை தோலுரிப்பதற்கு எந்த மாநிலம் மோடியால் இவ்வளவு பெரிய படுகொலியில் தள்ளப்பட்டதோ, இவ்வளவு பெரிய சீரழிவுக்கு ஆட்பட்டதோ, அந்த மாநிலத்திலிருந்தே துவங்கி மோடியை அம்பலப்படுத்துவதற்கு, இன்னும் குறிப்பாக மோடி தலைமையிலான இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஒரு வியூகத்தை ராகுல் காந்தி வகுத்திருக்கிறார் என்பதைத்தான் நம்ம இந்த நேரத்துல மிக முக்கியமா, இதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக். அடுத்து இந்த நடைபயணத்துல அவர் ஏன் ஒற்றுமை பயணம்னு சொல்லிட்டு இப்ப எதுக்கு நீதி கேட்டு நெடும்பயணம் போக வேண்டியிருக்கு? ஒற்றுமை பயணம், அந்த பயணத்தினுடைய இரண்டாம் பாகமாக இந்த பயணத்தை நடத்தியிருக்கலாம். ஆனால் நியாயம் கேட்டு ஒரு பயணத்தை துவங்குகிறார். முன்னால போன பயணத்துக்கும் இப்ப போகிற பயணத்துக்கும் வேறுபாடுகள் இருக்கு. ஆனா ரெண்டுமே ராகுல் காந்திக்கு இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற லட்சிய கனவு இருப்பதைத்தான் நாம் உணர முடிகிறது. முதல்ல இந்தியாவுக்குள் ஒரு சாதி மத இனவாத போக்கு தலைவிரித்து ஆடுகிறது. மதச்சார்பின்மைக்கு எதிரான நடவடிக்கைகள், ஆங்காங்கே படுகொலைகள், சிறுபான்மையினருக்கு எதிராக கட்டவிழ்க்கப்படுகிற கலவரங்கள், இவற்றையெல்லாம் பார்த்துதான் bharat jodo yatra தொடங்கினார். ஒற்றுமை பயணம், இந்தியர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கான பயணம். அவர் போன எல்லா இடங்களிலும் பலதரப்பு மக்களை சந்தித்தார். அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய உயரம் எட்டியது காங்கிரஸ் கட்சி. அதுல யாரும் மறுக்கவே முடியாது. ஆனா என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இதை ஒருமுகப்படுத்துவதற்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற தளபதிகள் தயாராக இல்லை. அந்த ஒரு செட்பேக்னு சொல்லுவாங்க, பேக்லாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அது எப்போதுமே காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இவர் சீராக போய் கொண்டே இருந்தார். இப்ப ஏன் நியாயம் கேட்டு போக வேண்டும் என்று சொன்னா, அதனால தான் நான் சொன்ன மணிப்பூரிலிருந்து துவங்கியது மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு. இப்ப மணிப்பூர்ல நியாயம் கேட்டு தொடங்குகிற இந்த பயணம் எங்க போய் முடிகிறது என்று சொன்னால், மகாராஷ்டிராவினுடைய மும்பையில போய் முடிகிறது. நீங்க சொன்னீங்கல்ல பொருளாதாரம், அப்ப நாடு சந்தித்திருக்கிற போக்கு, அதன் பிறகு இப்போது நாடு இருக்கக்கூடிய நிலை, இதற்கெல்லாம் நியாயம் கேட்டு போறாருன்னு. அவர் துவங்குகிறது முதலில் மோடியினுடைய கையாலாகாத தனத்தை அம்பலப்படுத்துகிறார். எங்க? மணிப்பூர்ல ஒரு சின்ன சிறிய மாநிலம் சார். அந்த மாநிலத்தினுடைய கலவர போக்கை கட்டுப்படுத்தி அந்த மாநிலத்தை கையில் எடுத்து ரெண்டு நாள்ல சீர் செய்ய முடியும் ஒன்றிய அரசு நினைத்திருந்தால்.
இரண்டு நாள் என்பதே அதிகபட்ச அவகாசம் தான். சின்னஞ்சிறிய மாநிலம் அது. தமிழ்நாடு போன்றோ கர்நாடகா போன்றோ மகாராஷ்டிரம் போன்றோ பெரிய மாநிலம் எல்லாம் இல்லை. ஆனா அந்த மாநிலத்திலேயே கலவரத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் மோடி. அங்கிருந்து அவருடைய கையாலாகாத தனத்தை அம்பலப்படுத்தி அவர் முடிக்கிற இடம் எதுவாக இருக்கிறது என்று கேட்டால், இவர்கள் கொள்ளைப்புற வழியாக ஆட்சி அமைக்கிறார்கள். நீங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு ஜனநாயக முறைப்படி வந்தாலும் இவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தவறான வழிகாட்டுதல்களால் அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை மிரட்டி நசுக்கி ஒடுக்கி அந்த கட்சிகளுக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்தி கொள்ளைப்புற வழியாக ஆட்சி அமைத்து தங்களுக்கு ஆதரவான ஒரு அரசை மாநிலத்திற்குள் உருவாக்கி கொள்வார்கள் என்கின்ற அந்த முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு இங்கிருந்து தொடங்கி அங்கே முடிக்கிறார். இது முழுக்க முழுக்க ரொம்ப நேர்த்தியா வடிவமைச்சிருக்கிறாங்க. இதுல இடைப்பட்டதுதான் அந்த தேர்தல் அஜெண்டா. நேரடியாக தேர்தல் அஜெண்டான்றலாம் நான் சொல்லிவிட மாட்டேன். முதலில் இந்தியா நாடா கட்சியா என்று வருகிற போது நாடுதான். அது காங்கிரஸ் கட்சிக்கு அந்த உணர்வு இருக்கிறது என்பதை இப்போது நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள் ராகுல் வாயிலாக. இதை உண்மையிலேயே இப்போது கொண்டாடி தீர்க்க வேண்டியது காங்கிரஸ் கட்சி தான். ஏன்னா இந்த அஞ்சு மாநில சட்டமன்ற தேர்தலில் ஒரு பின்னடைவு, அந்த பின்னடைவை சரி செய்வதற்கு ராகுல் புறப்பட்டு விட்டார் என்பதுதான் காங்கிரஸ் கட்சிக்குள் இருக்கக்கூடிய ஒரு உற்சாகமான செய்தி. ஏனென்று சொன்னால் ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் இந்த பயணத்தை அவர் மேற்கொள்கிறார். இப்போது எங்கெங்கெல்லாம் தொய்வு இருக்கிறதோ அங்கெல்லாம் ராகுலினுடைய இந்த பயணம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். இது இடைப்பட்டதுல நடக்கிறது தான் அரசியல் அஜெண்டா. ஆனா இந்த ரெண்டும் துவங்குகிற புள்ளியும் முடிகிற புள்ளியும் இணைகிற பொழுது இது நாட்டை மீட்டெடுப்பதற்காக ராகுல் மேற்கொண்டிருக்கிற பயணம். இது தேர்தலில் பயன் தருமான்னு நீங்க கேட்டீங்க, நிச்சயமாக பயன் தரும். இது தேர்தலில் பயன் தருவதை தாண்டி வேறு எந்த இடத்திலும் போய் இந்த இலக்கு அடையவே போவதில்லை. ஏனென்று சொன்னா இப்போ ஒரு உலக லாவிய அளவில் ஒரு பிரச்சனையை இந்த நாடு சந்திக்கிறது என்று சொன்னால் உலக நாடுகளினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும். உலக நாடுகளுக்கு மத்தியில் இந்த நாட்டினுடைய பிரச்சனையை கொண்டு போய் பேச வேண்டும். அதுதான் ஒரு வேர்ல்டு வைடு இஷ்யூவாக அந்த இஷ்யூவை கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்ப இதை வந்து ஒரு கண்ட்ரி வைடு இஷ்யூவா, நாடு தழுவிய பிரச்சனையாக இந்த நாட்டுல ஒரு பேரிடர், டிசாஸ்டர் தான் சொல்லணும் இந்த அரசை, ஒரு பேரிடர் ஏற்பட்டிருக்கு. இந்த பேரிடரிலிருந்து இந்த நாட்டை எப்படி காப்பாற்றுவது, இதை மக்களிடத்துல கொண்டு போய் சொல்வது, யாரு போய் சொல்ல முடியும்? ஏற்கனவே இந்தியா கூட்டணிக்குள் வலுவாக இருக்கிற மாநில கட்சிகள் போய் சொல்ல முடியுமா? மம்தா போய் சொன்னா தமிழ்நாட்டுல மம்தாவால் மம்தாவினுடைய குரலை அழுத்தமாக பதிவு செய்ய முடியாது. திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் போய் ஆஹ் மகாராஷ்டிரத்துல போய் பதிவு பண்ணா வலுவாக பதிவு செய்ய முடியாது. காரணம், ஆங்காங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அந்தந்த பகுதிகளில் வலுவான கட்சிகளாக இருந்தாலும் வேறு மாநிலத்தில் பேசுகிற போது அந்த கட்சிக்கு வேறு ஒரு முகம், அந்த கட்சிக்கு வேறு ஒரு அடையாளம், இவள் இவ்வாறெல்லாம் தருகிற அளவிற்கு ஒரு பன்முகத்தன்மை இந்த நாட்டில் பரவி கிடக்கிறது. அப்போது யார் பேச முடியும் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி தான் பேச முடியும். இதை ராகுல் காந்தி உணர்ந்திருக்கிறார், அவர் களத்துக்கு வந்திருக்கிறார். இது நிச்சயமாக தேர்தலில் எதிரொலிக்கும். இந்த ஐந்து மாநில தேர்தலில் ஒரு பின்னடைவை சந்திச்சாங்கல்ல, இந்த பின்னடைவையும் சீர்தூக்கி நிறுத்துவதற்கு, காங்கிரஸ் கட்சியையும் சரி செய்வதற்கு ஒரு வியூகத்தை வகுத்து ராகுல் காந்தி புறப்படுகிறார். அப்படித்தான் இந்த பயணத்தை நான் பார்க்கிறேன்.
பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகு நடந்த தேர்தல்கள்ல கர்நாடகா தேர்ந்தாலும் சரி, தெலுங்கானா தேர்தலாக இருந்தாலும் சரி, இரண்டிலும் காங்கிரஸ் கட்சிக்கு கை கொடுத்தது அது தென்னிந்திய மாநிலங்கள். ஆனால் வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இந்த யாத்திரை இருக்கும், அவங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுல வந்து மூணு நீதினு சொல்றாங்க, பொருளாதார நீதி, சமூக நீதி, அரசியல் நீதினு. இதுல முதல் இரண்டே நமக்கு வந்து அதுல அந்த அளவுக்கு புரிதல் ஏற்படுமா மக்களுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பொருளாதார நீதி அப்படின்ற சொல்லும் பொழுது கார்பரேட்டுகளுக்கு இந்த அரசு துணையாக இருக்கு, இங்க ஏழை மக்கள் வந்து இன்னும் ஏழ்மை நிலையிலே இருக்காங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரம், அல்லது சமூக நீதினு சொல்கிற பொழுது இங்க இடஒதுக்கீடு பிரச்சாரம், இதெல்லாம் வந்து அவங்க எந்த அளவுக்கு புரிதலை ஏற்படுத்தும், அந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அததான் சார் நான் சொன்னேன் ஏற்கனவே. அதுக்காகத்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரையும் மேற்கு வங்க முதலமைச்சரையும் நான் உதாரணத்துக்கு காட்டினேன். இவர்களுடைய குரல் என்பது ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட குரல், ஒரு பகுதிக்குள் அடங்கி இருக்கிற குரல். ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய குரல், அதிலும் குறிப்பாக ராகுல் காந்தியினுடைய குரல் என்பது ஒரு மாநிலத்திற்குள் அடங்கி போகிற குரல் அல்ல, தென்னிந்தியா என்று ஒரு பகுதிக்குள் அடங்கி போகிற குரல் அல்ல. இந்த தென்னிந்திய பகுதி வந்து சமூக நீதிக்கு பெயர் போட பகுதியாக இருக்கிறது, அறிவார்ந்த வாக்காளர்களை பெற்றிருக்கிற பகுதியாக இருக்கிறது, தொடர்ந்து பாசிசத்துக்கு எதிரான போக்கை கையில் எடுக்கிற பகுதியாக இருக்கிறது. அதுல இருவேறு கருத்து இல்லை. ஆனா காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு தலைவர் உருவெடுத்து ஒரு தலைவர் மக்களை சந்தித்து பேசுகிற போது காங்கிரஸ் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களை எடுத்துச் சொல்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு, பாரதிய ஜனதா கட்சியை அறுபத்தைந்து எழுபது விழுக்காடு மக்கள் ஏற்றுக்கொண்டா வாக்களித்தார்கள். வாக்களித்த சதவீதம் எவ்வளவு, அதற்கு எதிராக வாக்களித்தவருடைய சதவீதம் எவ்வளவு, நீங்க இதைத்தான் கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. இப்ப இதை ஒருமுகப்படுத்த வேண்டிய பணிதான் இந்த தேர்தல் களத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்கான தேர்தல் வியூகம். இதை ஒருங்கிணைக்கிற பணிக்கு இப்போது ராகுல் காந்தி தயாராகி இருக்கிறார் என்பதைத்தான் நம்ம இந்த பிரச்சாரத்தின் மூலமாக, இந்த பயணத்தின் மூலம் நீங்க கேட்டீங்க, சமூக நீதி, தேர்தல் நீதி, அரசியல் நீதி. அதனாலதான் நான் சொன்ன ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு என்பது ஒரு சின்னஞ்சிறிய மாநிலத்தில் இவர்களுடைய கையாலாகாத தரம் வெளிப்பட்டு போய்விட்டது. இதை எப்படி நீங்கள் பேசுவது? மணிப்பூர் பிரச்சனை குறித்து நீங்கள் மகாராஷ்டிராவிலே போய் பேச வேண்டும், மராட்டியத்தில் போய் பேச வேண்டும். எப்படி பேசுவது? மராட்டியத்தில் இப்போது கொள்ளைப்புற வழியாக ஒரு அரசை அமைக்கிறார்கள். சிவசேனா தான் சார் வெற்றி பெற்றது. அது முழு அதிகாரத்தோடு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. இவர்களோடு கூட்டு வைத்துக் கொண்டிருந்தவரை அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இவர்களுக்கு எதிராக பேச துவங்கினார்கள், இவர்களுக்கு எதிராக அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுத்தார்கள். உடனே அந்த கட்சியை சின்னாபின்னப்படுத்தினார்கள். இதை இப்போது எடுத்துக்கொண்டு போய் ராஜஸ்தானில் பேச வேண்டும். எப்படி பேசுவது? இதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி பேசுவதற்கு ராகுல் காந்தி என்ற தலைவர் தேவைப்படுகிறார்.
காங்கிரஸ் கட்சி என்ற கட்சி தேவைப்படுகிறது. அதனாலதான் நம்ம காங்கிரஸ் கட்சியோடு முரண்பாடுகள் இருக்கு. தேர்தல்ல இந்தியா கூட்டணி என்கின்ற தலைவர்கள் எல்லா எல்லோரையும் அழைத்து ஒரு மேடையில் ஏற்றி பிரச்சாரம் செய்யவில்லை. இந்த இந்தியா கூட்டணியை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. ஏற்கனவே நம்ம liberty தமிழ்லேயே பேசியிருக்கிறோம். ஆஹ் மத்திய பிரதேசத்தினுடைய எல்லையோர பகுதிகள், மத்திய பிரதேசமும் உத்தரப்பிரதேசமும் இணைகிற பகுதிகளில் அகிலேஷ் யாதவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருந்தது, சட்டமன்ற பிரதிநிதித்துவம் இருந்தது. அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொல்கிறோம். ஆனாலும் காங்கிரஸ் கட்சியை நம்மால் ஏன் விட்டுவிட முடியவில்லை? காங்கிரஸ் கட்சி தான் அகில இந்திய முகமாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை இணைத்துக் கொண்டுதான் இந்த யுத்தத்தில் நாம் களமாட முடியும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழல் வருகிற போது அந்த காங்கிரஸ் கட்சிக்கு படை தளபதியாக ராகுல் காந்தி இந்த பயணத்தை மேற்கொள்கிறார் என்கிற போது இந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒருமுகப்படுத்த முடியும். இந்த பிரச்சனைக்கு எதிராக மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும். நீங்க கேட்டீங்க, வட மாநிலங்கள்ல இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி விட முடியுமா? கஷ்டம்தான், கடினம் தான். ஆனால் ராகுல் காந்தியினுடைய உழைப்பின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் கடந்த பாரத் ஜோடோ யாத்திரை துவங்குகிற போது சத்தியமாக சொல்றேன், நான் நம்பல சார், இவர் நடந்தே இவ்வளவு தூரம் கடப்பார் என்று நான் நம்பவே இல்லை. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு நடந்த அனுபவங்கள் இல்லை. இவ்வளவு தூர பயணமாக இருக்கிறது, ஏறக்குறைய நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அந்த பயணம். இவ்வளவு பெரிய பயணம், அதிலும் ஒரு பகுதியில் நீங்க நடந்துடலாம். இப்ப நீங்க தமிழ்நாட்டுல மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ நடந்திருக்கிறாங்க நடைப்பயணம். அதே போன்று கடந்த காலங்களில் கலைஞர் நீதி கேட்டு நடுப்பயணங்கள் எல்லாம் நடந்திருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரே தட்பவெட்பம் கொண்டிருக்கிற, ஒரே எல்லையை கொண்டிருக்கிற, ஒரே ஆஹ் கட்டமைப்புக்குள் இயங்குகிற மாநிலம். நெல்லையிலிருந்து தொடங்கி சென்னை வரைக்கும் போவாங்க, திண்டுக்கல்லிலிருந்து தொடங்கி தேனி வரைக்கும் போவாங்க. இதெல்லாம் ஒரு மாநிலத்துக்குள் நடப்பது. இப்ப இங்க இருக்கிற தட்பவெட்பம் மேகாலயாவுல இருக்காது, மேகாலயாவுல இருக்கிற தட்பவெட்பம் சிக்கிம்ல இருக்காது, சிக்கிம்ல இருக்கிற தட் தட்பவெட்ப சூழல் காஷ்மீர்ல இருக்காது. இப்படி ஒரு பயணத்தை மேற்கொண்டு விட முடியுமா? அதுவும் ராகுல் காந்தி எல்லாம் பார்ன் வித் கோல்டு ஸ்பூன் என்று பார்க்கப்பட்ட தலைவர். எல்லாரும் அப்படித்தான் நினைச்சாங்க, நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆனா அந்த வெற்றிகரமாக அந்த பயணத்தை கொட்டுகிற மழையிலும் நடந்தார். ஐஸ் கட்டி மழையாக பெய்கிறது பனி, அதிலும் நடந்தார். வெயில் சுட்டெரிக்கிறது, அதிலும் நடந்தார். அந்த பயணத்தை ஒரு இடத்தில் கூட அவர் தடைப்படுத்தி கொண்டு ஓய்வெடுக்கவும் இல்லை. மாறாக அவர் அந்த பயணத்தை மக்களை ஏமாற்றி விட்டு வேறு ஒரு பாயிண்ட்டுக்கு பேருந்துலயோ கார்லயோ போய் இறங்கியும் பிரச்சாரம் செய்யல, நடக்கல. இப்ப அண்ணாமலை இங்க நடந்தாரு, அது நடைப்பயணம்னு சொன்னாங்க. அது அது நடைப்பயணமா? இல்ல. மாறாக அவர்கள் கார்ல ஏறி ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட்ல இறங்கினாங்க. கேட்டா அடுத்தடுத்த பாயிண்ட்டுக்கு போக முடியல, மக்கள் திரள்னாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் மக்கள் திரள் இல்ல, மக்களை ஏமாற்றினார்கள். ஆனால் ராகுல் காந்தி மக்களை ஏமாற்றவில்லை, அதை செய்து காட்டினார்ல. அந்த வைராக்கியம், அந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற லட்சிய கனவு ராகுல் காந்தி இடத்துல உறுதியாக இருந்தது. எனவே இந்த ராகுல் காந்தியினுடைய உறுதி இந்த வடமாநிலத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். நம்பித்தான் ஆக வேண்டும் என்பதை தாண்டி அவர் ஒன்றும் வாய் சவடால் விட்டு கொண்டு பேசுகிறவர் அல்ல. ஏற்கனவே ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு அவருக்கு. அவர் செய்து காட்டியிருக்கிறார். அவர் செய்து காட்டியதன் காரணமாக இப்போது நாம் அவரை நம்ப வேண்டிய இடத்தில் அவர் நம்மை கொண்டு வந்து தள்ளி இருக்கிறார். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம கொண்டு போய் அவரை தள்ளல. ராகுல் காந்தி என்கின்ற தலைவர், ராகுல் காந்தி என்கின்ற அந்த ஆளுமை, நீங்கள் என்னை நம்பித்தான் ஆக வேண்டும், நான் இதை செய்து காட்டியிருக்கிறேன் பாருன்னு நம்மளை நம்ப வேண்டிய இடத்துக்கு கொண்டு வந்து தள்ளி இருக்கிறார். நிச்சயமாக ராகுல் காந்தியினுடைய இந்த பயணம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை பாரதிய ஜனதா கட்சிக்கு உருவாக்கும்.
இதுல நீங்க சொல்றது எல்லாமே தேசிய அரசியல் கண்ணோட்டத்துல இருக்கு இல்லையா? இப்ப தேசிய அரசியல் கண்ணோட்டத்துல இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேற்று நடந்த அதிமுக கூட்டத்துல ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. தேசிய கட்சிகளை நம்பி பிரயோஜனம் கிடையாது, அவங்க எப்பயுமே நமக்கு வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் நடந்து கொண்டிருக்காங்க, இன்றைக்குமே நமக்கு வந்து கரிசனத்தோடு நடந்து கொண்டது இல்லை, பணங்கள் கொடுத்தது இல்லை அப்படின்ற விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு. அப்போ திமுகவுக்கே ஒரு நெருக்கடி வருது, இங்க தேசிய கட்சிகளோடு நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, இந்திய அலையன்ஸ்ல இருந்து வெளியில வரணும், காங்கிரஸோடு காங்கிரஸோடு இருக்கக்கூடிய அந்த கூட்டணியை முடிச்சுக்கிட்டு வெளியில வரணும் அப்படின்ற நெருக்கடி திமுகவுக்கே கொடுக்கப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி இதை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது சொல்லி இருந்தால் நாம் மகிழ்ச்சி அடைந்திருக்கலாம். ஆட்சியினுடைய இறுதி நாள் வரை, கடைசி நிமிடம் வரை பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டி கொண்டிருந்தார். ஆட்சி அதிகாரம் கையை விட்டு போனதற்கு பிறகும் பாரதிய ஜனதா கட்சிக்கு காவடி தூக்கி கொண்டிருந்தார். ஈரோடு இடைத்தேர்தல், திருமகன் ஈவேரா மறைந்ததற்கு பிறகு ஈரோடு இடைத்தேர்தல், அந்த ஈரோடு இடைத்தேர்தல் நேற்று கூட ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, அண்ணாமலை சொல்லிதான் நாங்க வந்து தேர்தல் களத்திலிருந்து பின்வாங்கணும்ன்றார். அண்ணாமலை யாருக்காக போய் பேசினார்? பாரதிய ஜனதா கட்சிக்காக பேசினாரா? எடப்பாடி பழனிசாமிக்காக பேசியிருக்கிறார். அப்படித்தானே புரிஞ்சுக்கணும் நீங்க. ஏன்னா பாரதிய ஜனதா நேரடியாக களத்தில் இல்லை. யாருக்காக பேசியிருக்க முடியும்? அதிமுகவுக்காக பேசியிருக்க முடியும் அல்லவா? அப்போ கடைசி நிமிடம் வரை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டி கொண்டிருந்தீர்கள். இப்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியே உங்களுக்கு ஒரு வியூகத்தை வகுத்து தருகிறது. என்னன்னு சொன்னா, இப்ப தென் மாவட்டம் சுத்தமா கையை விட்டு போயிடும் சார். தென் மாநிலங்கள் சுத்தமா கையை விட்டு போயிடும். ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறுவதற்கான எந்த சாத்திய கூறுகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. இப்ப வாஷ் அவுட் ஆகுறத எப்படி நீங்க பேலன்ஸ் பண்ண முடியும்? ஏற்கனவே இப்ப ராகுல் காந்தியினுடைய வியூகம் போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியையும் சேர்த்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலுவை சேர்க்கும். இதை மோடியும் அமித்ஷாவும் ஆஹ் மற்ற பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பவர்களும் உணராம இருப்பாங்களா? அதனாலதான் ஒரு பிளான் பி போட்டு இவரை தயார் பண்ணாங்க. இப்ப என்னன்னா, சிறுபான்மை மக்களினுடைய வாக்கு வங்கி குறி வைக்கப்படுது. இப்ப எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள் எல்லாம் அவர்களை நோக்கி நகர்வதற்கு இது ஒரு முக்கியமான காரணம். எடப்பாடி பழனிசாமி ஏதோ உண்மையிலேயே வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலரை போல இவர்கள் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். முதுகிற்கு பின்னால் கத்தியை வைத்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இவர்களை நம்பி போனால் நிச்சயமாக முதுகில் குத்துகிற அந்த கத்தி எடப்பாடி பழனிசாமியினுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை யாருமே மறந்து விடக்கூடாது, மறுத்து விடவும் கூடாது. ஒன்று. இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம்.
நீங்க அப்படியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோடு அணுக்கமான உறவுல இருந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு குற்றேவல் புரிகிற வேலையை செய்தீங்க. காலை கழுவி மட்டும்தான் குடிக்கல, அந்த அளவுக்கு ஒரு சேவகம் செய்கிற அடிமைகளாக நீங்கள் இருந்தீர்கள். எடப்பாடி பழனிசாமி சிறந்த அடிமையா, ஓ பன்னீர்செல்வம் சிறந்த அடிமையா என்கின்ற அளவிற்கு போட்டிகள் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல நடந்ததை நம்ம பார்த்தோமா இல்லையா? மோடிக்கு இருந்தா பரவாயில்ல சார், அமித்ஷாவை சந்திப்பதற்கே அவ்வளவு போட்டி. நான் தான் சிறந்த அடிமை என்று அவரும், இவர் நான் தான் சிறந்த அடிமை என்று இவரும் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படியெல்லாம் இருந்துவிட்டு இப்போது வந்து ஒரு நாடகத்தை நீங்கள் பொதுக்குழுவிலே அரங்கேற்றுகிறீர்கள். இப்போ இந்தியா கூட்டணியிலிருந்து திமுக வெளியே வர வேண்டும்ங்கிற குரல் என்ன குரல் தெரியுமா? ஒருமுகப்படுத்தப்படுகிற அந்த வாக்குகளை சிதறடிப்பதற்கான குரல், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான குரல். இங்க வந்து சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறார்ல, இங்க வந்து மாற்று நாங்க தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் வாங்குகிற வாக்குகள், புதிய வாக்காளர்களிடமிருந்து பெறுகிற வாக்குகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியோடு ஒத்த கருத்துடைய கட்சிகளுக்கு வலு சேர்ப்பதற்காக ஒரு வாக்கை செக்ரிகேட் பண்ணி எடுக்கிறார்ல, அந்த மாதிரியான ஒரு வேலையை எடப்பாடி பழனிசாமி இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா சொல்றாரு. இதை நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து யாரும் பெருசாவே கன்சிடர் பண்ணவே இல்லை. நான் கேட்கிறேன் சார், நீங்க அதிகாரத்தில் இருக்கிற போது பேய்மலை பெருவெள்ளம் வந்தது. நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிற போது ஒன்றிய அரசிடம் நிதி கேட்டீர்கள். அப்போது போதுமான நிதியை ஒன்றிய அரசு தரவில்லைன்னு ஒரு நாளாவது நீங்கள் முதலமைச்சராக இருந்த போது வாய் திறந்திருக்கிறீர்களா? இப்ப சொல்றீங்களே, எதிர்கட்சி தலைவரானதற்கு பிறகு சொல்றீங்களே நம்மை வஞ்சிக்கும் தான், அன்னைக்கே நீங்க சொல்லல, அன்னைக்கே நீங்க வாய் திறக்கல. எதற்காக நீங்கள் வாய் மூடி மௌனியாக இருந்தீர்கள்? அதற்கு பின்னால் இருந்த திரைமறைவு அரசியல் என்ன? நீங்க பேசுறதற்கு தயாராக இருக்கிறீர்களா? இப்ப கூட உங்களுடைய பொதுக்குழுவில் நாடாளுமன்றத்தினுடைய தாக்குதலுக்கு கவனக்குறைபாடு என்று ஒரு தீர்மானத்தை நீங்கள் போடுகிறீர்களே, எங்காவது ஒரு இடத்தில் யாரால் கவனக்குறைவு என்று, எந்த அமைப்பால் கவனக்குறைவு ஏற்பட்டது, எந்த துறையால் கவனக்குறைவு ஏற்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அதற்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்களா? நாட்டுக்கு இது ஒரு அச்சுறுத்தலான நடவடிக்கைன்னு நீங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினீங்களா? நீங்க மைக்ல பேசுனீங்களே, அதை தீர்மானமாக போட்டீங்களா? மைக்ல என்ன சொன்னீங்க? பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு இல்லைன்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க வந்து ஒன்றிய அரசு என்பது நம்மை வஞ்சிக்கக்கூடிய அரசு, நீங்க அதை நீங்க தீர்மானத்துல போட்டிருக்கலாம்ல. நீங்க ஏன் அதை தீர்மானத்துல கொண்டு வரல? அதை ஏன் எழுத்துப்பூர்வமாக கொண்டு வரல? மோடியும் அமித்ஷாவும் அதை படித்து விட்டால் உங்களுக்கு ரைடு விட்டுருவாங்க. மோடியும் அமித்ஷாவும் அதை படித்து விட்டால் உங்களை அழைத்து வந்து உள்ளார வச்சு வார் ரூம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதற்காக பயந்து கொண்டு அஞ்சி கொண்டு நீங்கள் அதையெல்லாம் வாய்ச்சவடாலாக மைக்ல மட்டும் பேசிட்டு போனீங்க. அதனால எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் பேச்செல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையும் இல்லை. அதற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் நூறு சதவீதம் இருக்கிறது என்பதை நாம் உறுதியாக நம்புறோம்.
இறுதியா இந்த ராகுல் காந்தி அண்மையில வந்து பஜ்ரங் புனியா, மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா போய் சந்தித்து அவர்களோட விளையாடினாரு, உரையாற்றி இருக்காரு. பஜ்ரங் புனியாவாக இருக்கட்டும், அதாவது வீரேந்திர சிங்கா இருக்கட்டும், எல்லாருமே தங்களுடைய பத்மஸ்ரீ விருதுகளை வந்து திரும்பி கொடுக்குறோம்னு சொன்ன பிறகு அந்த புதிதாக தேர்வு செய்யப்பட்ட அந்த மல்யுத்த சம்மேளனம் வந்து கலைக்கப்படுவதாக ஒன்றிய அரசு அறிவித்தது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இப்ப ராகுல் காந்தி போய் அந்த வீரர்களை சந்திப்பது அது அரசியல் ரீதியாக ராகுல் காந்திக்கோ இல்ல தேர்தல் களத்திலேயோ அவங்களுக்கு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? அது என்ன எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அந்த விஷயம்?
சார், நான் ஒரு உதாரணத்துக்காக நீங்க கேட்ட முதல் கேள்வியிலேயே சொன்னேன், உலக நாடுகளுக்கு இந்த நாட்டினுடைய பிரச்சனையை அம்பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உலக நாடுகளுக்கு மத்தியில் இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளை ஒவ்வொரு நாடாக சென்று பேச வேண்டும்னு சொன்னேன். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போது ராகுல் காந்தி இந்த விஷயத்துல ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. இப்ப மல்யுத்த சம்மேளனத்துக்கு தலைவராக இருந்தவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு பிரிஜ் பூஷன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி எவ்வளவு காலமா குரல், ஓராண்டு காலமாக குரல். நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல, நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. வழக்கு பதிவு செய்வதாக ஒரு கண்துடைப்பு நாடகத்தை நடத்திவிட்டு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யவில்லை. வழக்கு பதிவு செய்யப்பட்ட தகவல்களும் சொல்லப்படவில்லை. அவர் கைது செய்யப்படவில்லை. மாறாக அவர் விசாரணைக்கு கூட அழைக்கப்படலை சார். இப்போ அவருக்கு உதவியாளர், அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு உதவியாளராக இருந்தவர் தான் அந்த சஞ்சய் சிங், இப்ப தலைவரா போட்டாங்கல்ல அவரு. அவரை போட்டதற்கு பின்பு முதல் முதலில் சாட்சி மாலிக் நான் இனிமே வந்து மல்யுத்த போட்டிகளில், ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க மாட்டேன்னு அறிவிச்சாங்க. அதன் பிறகுதான் இந்த பத்மஸ்ரீ விருதை திருப்பி கொடுக்கிற அந்த பஜ்ரங் புனியா அந்த வீரருடைய நடவடிக்கை. அடுத்து அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக காது கேளாதோர் பிரிவுல போய் விளையாடி பதக்கம் வென்று அதன் மூலமாக பத்மஸ்ரீ பட்டம் பெற்ற இன்னொரு விளையாட்டு வீரர் வீரேந்தர் சிங்ன்னு நினைக்கிறேன் அவருடைய பேரு, அந்த வீரரும் திருப்பி கொடுத்தார். இப்போ ஒலிம்பிக் போட்டி என்பது இந்தியாவுக்குள் நடக்கிற போட்டியா? உலக நாடுகள் பங்கேற்கிற போட்டி. அந்த உலக நாடுகள் பங்கேற்கிற போட்டியில் மல்யுத்த வீராங்கனை, மல்யுத்த வீரர்கள் ஒரு பதக்கத்தை வென்று வரக்கூடிய அளவிற்கு இந்தியாவுக்காக விளையாடுகிறார். இது உலக நாடினுடைய கவனத்திற்கு போயிருக்கும் தானே. அப்ப ஏன் அவர்கள் விளையாடவில்லை, பின்வாங்குகிறார்கள்? எதற்காக அவர்கள் விளையாட்டுக்காக கொடுக்கப்பட்ட உயரிய விருதுகளை திருப்பி கொடுக்கிறார்கள் என்பது உலக நாடுகள் மத்தியில், உலக நாடுகளுக்குன்னு கூட ரொம்ப பெருசா போக வேண்டாம், ஒலிம்பிக் கமிட்டியில பேசுவாங்கல்ல, நாடு முழுவதும் இயங்கி வருகிற, உலகம் முழுவதும் இயங்கி வருகிற ஒலிம்பிக் கமிட்டியில என்ன பிரச்சனைன்றதை பேசுவாங்கல்ல. இப்ப ராகுல் காந்தி போவதன் மூலமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு புதிய வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. இந்த பிரச்சனையை இன்னும் வீரியமாக பேசுவதற்கு ஒரு அரசியல் தேவைப்படுகிறது சார். நீங்க அரசியல் இல்லாம எந்த போராட்டத்தையும் அணுக முடியாது. அரசியல் கட்சியினுடைய துணை இல்லாமல் வீதியில் வந்து நீங்கள் போராடவே முடியாது. உங்களை அதிகார வர்க்கம் நசுக்கிவிடும், ஒடுக்கிவிடும். இதுதான் கடந்த காலத்தில் நடந்த மிக முக்கிய பிரச்சனைகளில் எல்லாம் நடந்த போராட்டங்களினுடைய விளைவு அதுதான். நீங்க ஆஹ் மெரினா கடற்கரையில போய் ஜல்லிக்கட்டுக்காக ஆர்ப்பாட்டம், ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம், தமிழ்நாடு முழுக்க திரண்டு போராட்டம் பண்ணாங்க. போராட்டத்தினுடைய முடிவு என்னவாக அமைஞ்சது? இதுவே ஒரு அரசியல் கட்சி உள்ளுக்குள் இருந்திருந்தால், ஒரு அரசியல் கட்சியினுடைய துணையோடு அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருந்தால் இப்படியெல்லாம் வன்முறையா செய்திருக்க முடியுமா? காவல்துறையே வன்முறையில் ஈடுபட்டிருக்குமா? எனவே அரசியல் துணை கொண்டுதான் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். இப்ப இவர்கள் தனிப்பட்ட நபர்கள் அல்ல, இவர்களுக்கு பின்னால் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி இருக்கிறது என்று சொல்வதன் மூலமாக இந்தியா கூட்டணி இருக்கிறது. இந்தியாவினுடைய முகமாக இருக்கிற ராகுல் காந்தி இருக்கிறார் என்பதை ராகுல் காந்தி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஊடகங்களுக்கு முன்பாக பறைசாற்றி இருக்கிறார். அவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை தந்திருக்கிறார். இன்னும் அதிகமாக, இன்னும் வேகமாக அவர்கள் போராடுவார்கள். மத்திய அரசுக்கு இன்னொரு பின்னடைவு இந்த விஷயத்தில் ஏற்படும். அதற்கு ராகுல் காந்தியினுடைய இந்த நடவடிக்கை என்பது ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜாக இந்த பிரச்சனையில் அமைஞ்சிருக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.